வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் ASWIN அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com அப்படின்னு டைப் பண்ணுங்கள். அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோ வெளியிடும் நாள் 1 அக்டோபர் 2024. வங்கி ஏல சொத்துக்கள் கடன் கொடுத்த வந்து சென்னை மவுண்ட் ரோடு கிளை. ஏலத்துக்கு வந்திருக்கிறது அடுக்குமாடிங்க. அடுக்குமாடி எண் 201. அடுக்குமாடி பெயர் Sai Anushka tower, dream park, சித்தாலபாக்கம், Tambaram taluka. மனை எண்கள் 112 மற்றும் 113. PLOT plot numbers திருப்பி சொல்கிறேன். கடன் கொடுத்த வந்து மவுண்ட் ரோடு கிளை. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடியோட அந்த எண் வந்து 201. அடுக்குமாடி பெயர் வந்து Sai Anushka tower, dream park, சித்தாலபாக்கம், Tambaram taluka. மனை எண்கள் 111 மற்றும் 113. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு 42,36,000. ஏல தேதி 23 அக்டோபர் 2024. காலை 11லேருந்து 4 மணி வரைக்கும். சாவி பேங்க்கில் இருக்குது. நீங்கள் உடனடியாக குடி போகலாம். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தொடர்புக்கு பஞ்சாப் நேஷனல் வங்கி, சர்க்கிள் சாஸ்திரா சென்டர், 2வது தளம், ஸ்பென்சர் பிளாசா, 769 அண்ணா சாலை, சென்னை 2. தொடர்புக்கு பஞ்சாப் நேஷனல் வங்கி, சர்க்கிள் சாஸ்திரா சென்டர், 2வது தளம், ஸ்பென்சர் பிளாசா, 769 அண்ணா சாலை, சென்னை 2. தொலைபேசி 044 28 50 20 43. இன்னொரு நம்பர் வந்து 044 28 50 20 10, 044 28 50 20 43, 044 28 50 20 10. Mobile 9840037314. Mobile 9840037314. Office timing, working days அதில் மட்டும் கூப்பிடுங்க. மற்ற நேரத்தில் அவங்கள அழைக்காதீங்க. அலுவலக நேரம், வேலை நாட்கள், இந்த ரெண்டில் மட்டும் அழைங்க. அல்லது என்னை கூப்பிடுங்க எப்போனாலும். மொபைல் 8122414652. நண்பா, இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. லைக் போட்டால் நான் போடுற அனைத்து வீடியோ உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை செலக்ட் பண்ணி பார்த்து பயன்பெறலாம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.